ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். ஒரு ரூபா கூட செலவு இல்லாத ஒரு விவசாயம் நான் சொல்லி தந்தேன். அதாவது சேனை நடுறது. அடுத்து ரெண்டாவது ஒரு ரூபா கூட செலவு இல்லாத இன்னொரு விவசாயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதுதான் ஆரோரூட் கூவை கிழங்கு. கூவை கிழங்கு எப்படி நடுறதுன்னு உங்களுக்கு முழுசாக சொல்ல போகிறேன். வாங்க, முதல்ல போய் நான் உங்களுக்கு கூவை கிழங்கு செடியையும் கூவை கிழங்கையும் காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். இதுதான் கூவை கிழங்கு, ஆங்கிலத்தை ஆரோரூட்னு சொல்கிறாங்க. இது அப்படிப்பட்ட மருத்துவ குணம் கொண்டது. கால்சியம் சத்துலேருந்து ஆரம்பிச்சு அதிகமாக நார் சத்துல உண்டு. அந்த கிழங்கு கூவை கிழங்கு இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. நான் இது 3 வருஷம் தொடர்ந்து போட்டிருந்தேன். அதனால் உரம் ஒரு வாட்டி உரம் பண்ண முடியல. அதனால் கிழங்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சின்னதாக இருக்குது. இதை விடவும் இது 1.5 அடி 1.25 அடி நீளம் இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், இதை விட நல்ல பெருசாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த 1.5 அடிக்கு அதிகமாக நீளமாக இருக்கும் கிழங்குகள். கண்டிப்பாக இந்த கிழங்கு நடுங்க. ஓகே, அதோட செடியை காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் கூவை கிழங்கோட அந்த செடி. இது வந்து இப்போ குட்டையாக இருக்குது. ஆனால் இது வந்து 5 அடிக்கு மேலே கண்டிப்பாக நல்ல சாணியும் நல்ல உரம் இருந்தால் 5 அடிக்கு மேலே வளரும். இதை பாருங்க, நான் இதான் கூவைக்கிழங்கு வெட்டி கிளையில் பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த செடியை பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்கள். இதோட உயரமாக 5 அடி உயரமாக வளரும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ நமக்கு இந்த இப்படியே நட்டாச்சுன்னா அப்படியே பார்டர் மாதிரி கீழே சரிஞ்சு விழுந்துடும். அதனால் இந்த இடைப்பகுதியில் வச்சு வெட்டுறேன். நீங்கள் இப்படி ஒவ்வொரு செடியை எடுத்து இப்படி முழுசாக நட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல உங்களுக்கு நடவு முறையை பற்றி சொல்கிறேன். முதல்ல நம்ம வயல்வெளியாக இருந்தாச்சுன்னா ஒரு அடி ஆழத்துக்கு நல்லா கிளச்சி போடுங்க. கிளைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக சாணியை கொட்டி விரித்து போட்டு கிளச்சி போடுங்க. அதுக்கப்புறமா ரசாயன உரம் போட வேண்டிய தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த இன்னொன்று, கரை பகுதியாக இருந்தாச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக 1.5 அடி ஆழத்துக்கு ஆழமாக கிளைக்கணும். ஓகே, இதை பாருங்க, நான் கிளச்சி பாகப்படுத்தி போட்டிருக்கிறேன். இதுதான் நடவுக்கு நீங்கள் பார்த்தீங்களா, வெட்டி போட்டிருக்கிறேன். நீங்கள் யோசிக்கலாம், எங்கே போய் நான் இந்த செடி எடுப்பேன், எங்கே கிடைக்கும் அப்படின்னு. கவலையப்படாதீங்க. நீங்கள் மார்க்கெட்லேருந்து கிழங்கு வாங்கினீங்க, அந்த கிழங்கு என்னமோ நல்லா கழுகி வேக வச்சு சாப்பிட்றோம். வேக வைக்கிறது முன்னாடி நமக்கு இந்த இடமும் நமக்கு சாப்பிடலாம். கொஞ்சம் நார் சத்து அதிகமாக இருக்கும். பயங்கரமான மருத்துவ குணம் கொண்டது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் கொஞ்சம் இடத்துல நடுங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல வச்சு ஒடிச்சு வச்சிருங்க. இதே போதும். ஒடிச்சு ஒரு வாரம் அப்படியே சும்மா போட்டு வைங்க, தானாகவே முளை வந்துடும். இதை இருக்கிறதா பாருங்க, இது முளை வந்திருக்கு. இது வந்து முளை வந்திருக்கு, தானாகவே முளை வந்துடும். இந்த மாதிரி பீஸை எடுத்து நீங்கள் இந்த பாருங்க, இன்னொரு கிழங்குல பெரிய நீளமான கிழங்கு வெட்டுப்பட்டிருக்கு. இந்த இதில் எத்தனை முளை வந்திருக்குன்னு பாருங்க. அந்த அதான் சொல்கிறல, அந்த கிழங்கோட மூட்டு பகுதியை இப்படியே ஒடிச்சு எடுத்துருங்க.
ஒடிச்சு எடுத்து நீங்கள் கிளையல் பண்ணி போட்டிருக்கீங்களா, அந்த இடத்த இந்த மாதிரி அரை அடி ஆழத்துக்கு குழி வெட்டி போட்டு விடுங்க. கூவை கிழங்கு செடி கிடைக்காதவங்க எப்படி நடணும்னு சொல்லியாச்சு. இப்போ நான் என்கிட்ட கூவை கிழங்கு செடி இருக்கு, நான் அதை இப்போ நட்டு காட்டுறேன். அதுவும் சேம் அப்படி அதே தான், அரை அடி ஆழத்துக்கு கொண்டு வெட்டி அதே மாதிரி ஒரு அடி வித்தியாசத்துக்கு நட்டு போங்க. வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அரோரூட் நடவு பண்ணி, அதாவது கூவை கிழங்கு நட்டு பார்த்தீங்கல்ல, இதே மாதிரி நடுங்க. இனி உங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன். இது முளைச்சி வந்ததுக்கு அப்புறமா களைகளை பிடிக்கும். அந்த களைகளை பிடிக்கிற சமயத்தில் புல் மட்டும் செதுக்கிறதில்ல, கொஞ்சம் ஒரு இந்த மாதிரி ஒரு கொத்து கொத்தி கொடுங்க. ஒரு 2, 2.5 மாதம் கழிச்சு பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒரு கொத்து கொத்தி கொடுத்து இடையில களைகள் புல்லுகள் கிடந்தா பொறுக்கி எடுத்துருங்க. ஏன்னா உடனே மழை பெஞ்சா மீண்டும் முளைக்கும். சரியா? உங்களுக்கு மண்ணை கொத்தி கொடுத்துட்டு விருப்பம் இருந்தால் ஒவ்வொரு பிடி சாணி கூட போட்டு கொடுங்க. கிழங்கு அசலாக நல்ல பருமனாக வளரும். ஒரு 1.5 அடி நீளத்துக்கு மேலே பெருசாக வளரும். சரியா? ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் ரெண்டாவது ஒரு விவசாயம் உங்களுக்கு சொல்லி தந்தேன். அதுதான் கூவை கிழங்கு நடுறது. கிழங்கை காமிச்சேன், அந்த செடியை காமிச்சேன், செடியை எப்படி வெட்டி நடுறேன்னு காமிச்சேன். மொத ஒரு மண் பறையில் போட்டு களைகளை எடுத்துக்கிட்டு விருப்பம் இருந்தால் சாணி போடணும் அதையும் சொன்னேன். நீங்களும் கண்டிப்பாக இதை பார்த்து ஒரு பைசா செலவில்லாத இந்த விவசாயத்தை செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். பாய் பாய்.